Blessed everyone. இப்போ பார்த்தீங்கன்னா சில ஆளுங்களுக்கு ஒரு புகழ்ச்சி இல்லைன்னா ஒரு ஃபேமஸாக இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு விஷ விருப்பமாக இருக்கும். அஹ் எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது, சில ஆளுங்களுக்கு அப்படி இருக்கும். இப்போது ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு கூட நான் சும்மா சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் அந்த இஷ்யூ வந்த டைமில் இருந்து அர்ச்சுனா அவர் வந்து அந்த திடீரென்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு ஃபேமஸ் ஆகுது. ஃபேமஸ்னால் ஒரு வைரல் ஆகுது. வைரலாகி உலகம் இருக் உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருமே அதை பார்க்குறாங்க அந்த விஷயத்த. ஓ, இப்படி எல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை பற்றி கதைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கதைக்க ஸ்டார்ட் பண்ணி அவரோட ஃபேஸ்புக் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறாங்க. கிடைச்சோன்னே அவருக்கு ஒரு ஒரு சந்தோஷம் வருது, ஹாப்பி வருது. வாவ், என்ன எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க, நான் ஒரு ஃபேமஸ் ஒரு ஆளாக வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தோஷம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் அவரை பற்றி பாட்டெல்லாம் எழுதுகிறாங்க. பாட்டெல்லாம் எழுதி ஃபேமஸான சிங்கர்ஸ் இந்தியாவிலேருந்துலாம் கூப்பிட்டு பாட வச்சு பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணினோன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு சந்தோஷம் இன்னும் தலைக்கு கொஞ்சம் கூட போயிட்டு அப்படி போயிட்டு என்ன பண்ணான்னா அது வந்து அப்படியே அடிக்ட் ஆகுது. அடிக்ட் ஆகினோன்னு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த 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 லெவல்லையே வச்சுக்கொள்ளணும். அந்த ஃபேமஸ் ஆனது இல்லைன்னா வைரல் ஆனது இல்லை எல்லாருமே அவரை பற்றி கதைக்கிறது ஒரு எப்போவுமே ஒரு ட்ரெண்டிங்லேயே இருக்க வேணும். அந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே மைண்டில் பதிஞ்சு போகுது. பதிஞ்சு போனோன்னு என்ன பண்ணுறாருன்னா அப்பப்போ அப்பப்போ ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று வித்தியாசமான விஷயங்களை ஒரு லைவ்ல போடுறது, ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, இல்லைன்னா ஒரு ஒரு அப்டேட் கொடுக்குறது, அப்படி போட்டு லைவ் வீடியோஸ் போடுறது, அப்படி ஒரு ஒரு விஷயங்களை சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய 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 ஆளுங்க ஃபாலோ பண்ணி அப்படியே அவரை பற்றி நிறைய நல்ல காமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. சில ஆளுங்களுக்கு அவர் பிடிக்காமல் இருக்குது, சரியில்லாத காமெண்ட்ஸ் சொல்கிறாங்க. சரியில்லாத ஆளுங்கள் எல்லாமே ஒரு சைடில் அவர் அப்படி தள்ளி தள்ளி வச்சுட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பாசிட்டிவாக கொடுக்குற ஆளுங்கள் எல்லாமே அவரோட ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி அப்படியே நல்ல விதமாக போயிட்டே இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா நிறைய ஆளுங்க அந்த நிறைய விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஒரு ஒரு இடங்களில் நடக்கும்போது சில ஆளுங்கள் இவரோட வந்து சேர்றாங்க. சேர்ந்துட்டு இவருக்கு அவங்களோட இது பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே இவர் எப்போவுமே வந்து ஒரு தனியாக தான் நிற்க வேணும், இல்லைன்னா தான் செய்கிற விஷயங்கள் தனியாக ஒரு ஒரு சைடாக ஒரு இதாக தெரிய வேணும் அப்படி தான் அவர் யோசிச்சுட்டு இருக்கிறது. அப்போ அவருக்கு ஆளுங்க வர்றது பிடிக்கலன்னொன்னே அவங்கள அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுது. எப்போவுமே அப்படியே ட்ரெண்டிங்காக இப்போ ஜூலையில் அந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணிச்சு, இப்போ வரைக்கும் இப்போ டிசம்பர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போவுமே அர்ச்சுனாங்கிற பேர் வந்து அப்படியே ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி அவர் வச்சுட்டு இருக்கார். ஆளுங்க பார்க்குறாங்க, பார்க்க இல்லை, நிறைய ஆளுங்க பார்ப்பாங்க, இல்லை கொஞ்சம் ஆளுங்க பார்ப்பாங்க, அந்த விஷயம் ஒரு சைடில் இருந்தாலுமே அவரோட நேம் வந்து அப்படியே ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு பப்ளிசிட்டியாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் அவர் இருக்க வேணும், அந்த பேர் இல்லைன்னா தான் செய்கிற விஷயங்கள் எல்லாருமே பாராட்ட வேணும், உலகம் எல்லாமே தன்னை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியாவில் வந்து அவர் அப்படியே அப்படி ஸ்டேபிளாக நிற்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக விஷயம் நிறைய விஷயங்கள் எல்லாமே போட்டு வர்றார். இப்போ ரீசெண்ட் டைமில் கூட பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வருது, அதில் எம்பியா எல்லாம் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் இப்போது அந்த டைம்லலாம் நிறைய விஷயங்கள் எல்லாமே போட்டுட்டு வர்றார். அப்பப்போ ஒரு வீடியோஸ் போடுறது, வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறது, ஒரு ஒரு ஆளுங்களை இப்படி சொல்கிறது, துரோகின்னு சொல்கிறது, இப்படி எல்லாமே மாறி மாறி போயிட்டு வரும்போது ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு பார்லிமெண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைமாக போகும்போது அங்கே ஒரு இஷ்யூ, அங்கேயும் போயிட்டு என்னென்னா மறந்துடக்கூடாத ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் போயிட்டு ஒரு விஷயத்தை போடுறார். எல்லாருக்குமே தெரியும் அந்த சேரில் போயிட்டு உட்காந்தது, அதுக்கப்புறம் எழும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழண்டான்னு சொல்லி, அதுக்கப்புறம் வெளியில் வந்து வீடியோஸ் போட்டு வீடியோஸ் அவரே போட்டுட்டு, ஆனால் சொன்னது என்னடான்னா சிங்களீஸ் அவங்க அந்த மீடியா வந்து அவங்க பிள்ளையாலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கொஞ்ச நாள் ஒரு டூ வீக்ஸ் அப்படியே அவரோட பேர் அப்படியே மெயின்டைன் பண்ணி வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட் டைம் பார்லிமெண்ட்டில் போயிட்டு ஒரு ஃபஸ்ட் ஸ்பீச் அப்படின்னு பா அந்த அதுக்காக எல்லாருமே போயிருந்தாங்க. அவங்க எல்லா எலெக்ட் பண்ணப்பட்ட எல்லா ஆளுங்களுமே போயிட்டு அங்கே எம்பிஸ் எல்லாருமே போயிட்டு அவங்களோட ஃபஸ்ட் ஸ்பீச்சை ஃபஸ்ட் எவர்னா அந்த பார்லிமெண்ட்டுக்கு அவங்க என்டர் பண்ணி முதலாவது ஸ்பீச் வெரி ஃபஸ்ட் அதை கொடுக்க போகிறாங்க. அந்த டைமில் கூட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஆப்போசிட் அந்த அந்த குரூப்பில் அவங்கள்ட்ட போயிட்டு ஏதோ கொஷின் கேட்டு அவங்க ஏதோ அடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு கறிக்கடை சந்தை மாதிரி இல்லை ஒரு அப்படி ஒரு ஃபிஷ் மார்க்கெட் இல்லைன்னா ஒரு மார்க்கெட் மாதிரி அவ்வளோ சண்டையெல்லாம் நடந்து கையெல்லாம் காட்டி காட்டி எல்லாருமே காய்ச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பார்த்த விஷயம் என்னடா இது இப்படி ஆகுது, அமைதியாக போகணும்னு ஜனாதிபதி வந்து எல்லாருமே ஈக்குவலாக சமமாக ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும்னு பார்க்கும்போது அதுக்குள்ளேயும் போயிட்டு அவங்க அடிக்க வர்றாங்க, இவங்க இது பண்ணுறாங்க, தமிழ் ஆளுங்க சிங்கள ஆளுங்க அப்படின்னு கதைக்கிறாங்களேன்னு எல்லாருமே பயந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் ஒன்று எல்லாருமே கொடுக்குற மாதிரி அர்ச்சனாமே கொடுக்குறார். பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய உலகத்தில் உள்ள முக்காவாசி பேர் அப்படின்னு சொல்லலாம், எல்லாருமே வா இப்படி அர்ச்சுனா வந்து இப்படி கதைச்சிட்டார், யாருமே இது வரைக்கும் இப்படி கதைக்கல, இப்படி ஒரு ஸ்பீச்சை வந்து நாங்கள் இது இது வரைக்குமே நாங்கள் அதை தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வெளிநாடுங்களுக்கு அந்த யுத்த டைமில் வெளியில் வந்த ஆளுங்க எல்லாருமே அவ்வளவு அவருக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்க. அவங்க எல்லாருமே என்னடான்னா அப்படி ஒரு ஸ்பீச் இப்படி ஒரு ஸ்பீச்சை யாருமே இது வரைக்கும் கதைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. சரி அவர் என்ன கதைச்சிருக்கார் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் பார்த்தா பார்லிமெண்ட் லைவில் தான் நாங்களுமே போய் பா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவரோட ஃபேமிலி கதைங்க, சொந்த கதை, அந்த கதை எல்லாமே சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேதகு அவருக்கு வணக்கம், போராட்டங்களில் இருந்த எங்களோட போராளிகள் அவங்களுக்கு வணக்கம், அதே மாதிரி இந்த யுத்தத்தில் அந்த அந்த மேதகு போராளிகள் சொல்லும்போது அவர் தமிழ் ஆளுங்களை பற்றி சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுத்தத்தில் வந்து உயிரை நீத்த எல்லாமே எல்லா அந்த மக்கள், அந்த மக்கள்னா அந்த அப்பாவி மக்கள், அவங்க வந்து முதலாவது அவர் முஸ்லீம்களை கவர் பண்ணுறதுக்காக சொல்கிறார் முஸ்லீம்ஸ். அதுக்கப்புறம் சிங்களீஸ் அந்த சைடுக்கு போயிட்டு அவங்களையும் ஒரு மாதிரி கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் வந்து தமிழ் தமிழ் அந்த மக்கள் எல்லாருக்குமே அது அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக அந்த வேர்டு அங்கே வருது. முக்கியமாக ரோஹண விஜயவீரா அவங்களுக்கும் அந்த தோழர்களுக்கும் நாங்கள் வந்து இந்த டைமில் அஞ்சலி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இதில் அவர் என்ன அப்படி ஸ்பெஷலாக கதைச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தா சாதாரணமாக தான் கதை கதைச்சிருக்கார். ஆனால் இதில் அவர் எனக்கு விளங்கின என்னடான்னா முக்கியமானு சொன்னது தமிழ் விளங்குற ஆளுங்களுக்கு வந்து சரியாகவே தெரியும். தமிழ் படித்தவங்க இல்லைன்னா தமிழ் உண்மையிலே விளங்குறவங்களுக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் கதைக்கும் போது எனக்கு வந்து இப்போ ஒரு சாப்பாடு பிடிச்சிருக்குன்னு வைங்களேன்னு, ஒரு எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், சாக்லேட் பிடிக்கும், ஃப்ரூட்ஸ் பிடிக்கும், முக்கியமாக எனக்கு ரைஸும் நல்ல காரக்கறியும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே முக்கியமாக வந்து அந்த மெயின் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா காரக்கறியும் ரைஸும் அதுதான் பிடிக்கும். அடுத்ததுங்க எல்லாமே சைடில் பிடிக்கும் எனக்கு, ஆனால் இந்த விஷயம்தான் முக்கியமாக பிடிக்கும். அப்போது அந்த தமிழ் விளங்குற ஆளுங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவர் வந்து மேதகு போராளிங்க, மக்கள், தமிழ் பொதுமக்கள், முஸ்லீம் சிங்களம் தமிழ் மக்கள் அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லி முக்கியமாக ரோஹண விஜயவீர தோழர்கள் அவங்களுக்கு அன்னு சொல்லி சொன்னார். அப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா அவர் வந்து வெளியில் இருக்கும்போது இப்போது நார்த் சைடில் இல்லை ஜஃப்னா சைடுக்கு அவர் வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓ கவர்மெண்ட்டு ஒரு மாதிரி தான் சொல்லுவார், என்ன அவங்க இப்படி செய்ய போகிறாங்க இப்படி செய்ய போகிறாங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு இது கொடுப்பேன், ஒரு எதிர்த்து கதைப்பேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் எங்களுக்கு ஒரு ஒரு அகெயின்ஸ்டாக நடக்கிறாங்கன்னா நான் அதுக்காக குரல் கொடுப்பேன். தமிழ் அந்த என்பிபியில் வந்து அவங்கள எல்லாமே செலக்ட் பண்ணி விட்டுருக்கீங்க, நீங்கள் எல்லாமே தமிழ் ஆளுங்க எல்லாமே அடிமை மாதிரி ஆகிட்டீங்க, அப்படி எல்லாமே கதைச்சு கதைச்சு இங்கே வரு வந்திருக்கும் போது அந்த யூடியூபர்ஸ் அந்த தம்பிங்கள் அப்பாவி பிள்ளைங்க அவருக்கு பின்னாடி திரியிறவங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அப்படி சொல்லுவார். அப்படி சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள மெயினாக சொல்லி, அப்போது அது என்னடான்னு சொன்னால் எந்த இடத்துல அவர் இருக்காரோ அந்த இடத்துல அவர் தன்னை பாதுகாக்கிற மாதிரி நடந்து கொள்வார். அது வந்து எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி ஆளுங்க நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. தாம் வந்து பாதிக்கப்படாத மாதிரி ஒரு விஷயத்த அது சரியாக இவங்களுக்கும் சொல்கிற மாதிரி இருக்கும். தமிழ் மக்கள் பார்த்தாங்கன்னா ஆ எங்கட இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு யோசிக்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் மெயின் விஷயம் வந்து அவங்கள சொன்னாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜனாதிபதி அந்த அவங்க அதுலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட அவங்கள சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறது. அப்போ இது வந்து விளங்காதவங்களுக்கு அது விளங்காது. ஆனால் தமிழ் படித்து தமிழ் கொஞ்சம் கூட விளங்கினவங்களுக்கு அது கண்டிப்பாக அது புரியும். அது எனக்கு தமிழில் நல்லா கொஞ்சம் நாலேஜ் இருக்குது அதுன்றதுனால எனக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய ஆளுங்களுக்கு அது தெரியும். எனக்கு இது பிடிக்கும், அது பிடிக்கும், அது பிடிக்கும், முக்கியமாக எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொன்னது அந்த ஒரு விஷயம். அது வந்து நோட் பண்ணிக்கணுங்க. இவர் வந்து எப்போவுமே தாம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக சில விஷயங்களை அப்படி பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் அங்கே நான் நோட் பண்ணது என்னடான்னா, எல்லாம் ஸ்பீச் எல்லாம் பண்ணி எல்லாம் கதைச்சு முடிச்சும் போது மிஸ்டர் சுமந்திரன் அவரை பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார். ஏதோ நல்ல எல்லாம் விஷயம் எல்லாம் பண்ணி அந்த டைமில் மிஸ்டர் சுமந்திரன் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, சுமந்திரன் ஐயா அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னார். ஆனால் இதே அர்ச்சுனா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் எல்லாம் நடக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஒரு ஜூலை ஆகஸ்ட் அந்த செப்டம்பர் அந்த மந்த் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எல்லா எல்லா அரசியல்வாதிங்க, பொலிட்டீஷியன்ஸ், பெரிய பெரிய வயசில் பெரியவங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க எல்லாரையுமே ஏதாவது ஒரு பிழை சொல்லி ஒரு குத்தம் சொல்கிறது, கிண்டல் பண்ணுறது, மொக்க பண்ணுறது, அப்படி ஒரு மாதிரியாக தான் கழிச்சிட்டு இருப்பார். எல்லாருக்குமே ஒரு பேர் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ இந்த இந்த சுமந்திரன் ஐயா கூட அவர் பேர் எல்லாமே வச்சு வச்சு தான் சொல்லிப்பார், சுத்து மாத்து அப்படின்னு ஒரு பேரை வச்சு. அதே மாதிரி வேற ஒரு பார்லிமெண்ட் மெம்பராக முதல் இருக்கிறவங்க அவங்களுக்கு கூட அவர் அப்படியான பேருங்களை வச்சு, அவர் வயசு பெரியவங்க அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்து ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி இல்லாமல் இப்படி கதைச்சிட்டு அந்த டைமில் அங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா தாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஆள் இல்லைன்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி அந்த டைமில் சொல்லியிருக்கார். அப்படி கதைச்சு அப்படி சொன்னது வந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ வெளியில் இருக்கும்போது அவங்கள எல்லாமே பிழை சொல்லி மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக திருப்பி வச்சுட்டு தான் ஒரு சரியான ஒரு இடத்துக்கு போயிட்டு அவங்கள வந்து தான் சரியாக கதைக்கும் போது என்ன நடக்கும்னா மக்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிராக போயிடுவாங்க. அவங்க எல்லாமே நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்க மக்கள் அந்த பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் அவங்க எல்லாருமே சரியில்லாதவங்க, அர்ச்சுனா சொல்கிறதுனால நாங்களும் அப்படியே செய்ய வேணும்னுட்டு அவங்க அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருப்பாங்க. அந்த பெரிய வயசு பெரிய அந்த பொலிட்டீஷியன்ஸ் நினைப்பாங்க மக்கள் எல்லாமே தங்களுக்கு எதிராக கதைக்கிறாங்கன்னுட்டு அவங்களுக்கும் ஒரு கோபம் மாதிரி வரும். ஆனால் இவர் இப்படி எல்லாமே சொல்லி எல்லா மக்களையும் மாற்றி எல்லாமே விட்டுட்டு அவர் அங்கே போயிட்டு அர்ச்சுனா அங்கே போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இல்லைன்னா அவங்களுக்கு தான் வந்து ஒரு எதுவுமே செய்யலைன்ற மாதிரி கதைக்கும் போது தான் அந்த இடத்துல போயிட்டு அங்கே சேர்ந்துருவார். ஆனால் இந்த அப்பாவி மக்கள், விளங்காத மக்கள் எல்லாமே அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக ஆகிடுவாங்க. இப்படித்தான் எல்லா டைம்லேயும் நடந்துட்டு வருது. இன் அப்படி நடக்கிற வந்து அது ஒரு சரியில்லாத விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க எல்லாருமே சமமாக ஈக்குவலாக ஒரு வித்தியாசம் இல்லாமல் நடக்கணும்னு. அங்கே பார்லிமெண்ட்லேயும் போயிட்டு சிங்களவங்க அவங்க எங்களுக்கு உள்ளுக்குள்ளே என்ன தாக்குறாங்க, பயமாக இருக்குது, அடிச்சிட்டாங்க, அப்போ நாங்கள் வெளியில் போயிருக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சிங்கள ஆளுங்க கொஞ்சம் கோவப்படுவாங்க, என்ன ஒரு தமிழ் ஆள் வந்துட்டு இப்படி சொல்கிறாருன்னு. அப்போ தமிழ் ஆளுங்க வெளியில் இருக்கிறவங்க அர்ச்சுனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ எங்களோட அர்ச்சுனா வந்து அவர் தனியாக இருக்கும்போது அங்கே அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அதுவே ஒரு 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 இனக்கலவரம் வர்றதுக்கு ஒரு சான்ஸை கொடுக்குற மாதிரி சின்னதாக ஒரு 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 குட்டி பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி ஆகிரும். ஆனால் என்ன சொல்லிட்டு வராங்க, இவ்வளோ நாளுமே எல்லாம் பட்ட துன்பம் எல்லாமே போதும், அழிஞ்ச உயிரிழப்புகள் எல்லாமே போதும், இனிமேல் வந்து எல்லாருமே ஒரு மன நிம்மதியோடு இருக்கலாம்னுட்டு தான் அந்த புது ஜனாதிபதி வந்துட்டு எங்களோட ஜனாதிபதி சொல்லிட்டு நிறைய மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க, போதும் இந்த யுத்தம் போதும், நாங்கள் இழந்த உயிருங்க எல்லாமே போதும், ஒரு ஒரு வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது உயிர் இழந்திருப்பாங்க, காணாமல் போயிருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி அது எல்லா இடத்துலையுமே நடந்திருக்கு. அதனால் இனிமேலும் அப்படி அவங்கள குத்தம் சொல்கிறது இவங்களை குத்தம் சொல்கிறது அப்படி சொல்லாமல் மக்களுக்கு என்ன வேணும், நம்பி இருக்கிற மக்கள், எலெக்ட் பண்ணி விட்ட மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து நல்லதை செஞ்சால் அர்ச்சுனாவும் சரி, இல்லை அடுத்த பார்லிமெண்ட்டில் எம்பிஸாக போயிருக்கிறவங்க அவங்க எல்லார் மெம்பர்ஸும் சரி, அப்படியே செய்துட்டாங்கன்னா இந்த நாடே ஒரு சந்தோஷமாக, ஒரு நாட்டையுமே நாங்கள் கம்பேர் பண்ண தேவையில்லை. ஏன்னா எங்களோட ஸ்ரீலங்கா வந்து ஒரு தனியான ஒரு பியூட்டி, தனியான ஒரு விஷயம், அது ஒரு யுனிக்கான ஒரு இடம். அதை யாரையுமே கம்பேர் பண்ணாமல் நாங்கள் எங்களோட இது லைஃப்பை, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க, அந்த சின்ன பிள்ளைங்க வளர்ந்து வர அவங்களோட ஃப்யூச்சர் படிக்க வேணும், நல்ல நல்ல வேலைங்க போகணும், எல்லாமே அவங்களோட லைஃப் எல்லாமே சூப்பராக செட்டில்ட் ஆகிற மாதிரி இருக்க வேணும். அதுக்கு தான் எங்களோட ஜனாதிபதி எல்லாரையும் வாங்க சேர்ந்து நாங்கள் ஒரு சரியான ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறது தான் நல்ல விஷயம். ஏதாவது ஒரு பிழையான விஷயங்கள் வரும்போது அதுக்கு ஒரு ஒரு அகெயின்ஸ்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு குரல் கொடுத்து இல்லை அப்படி இல்லை இப்படி மாற்றி செய்யலாம் அப்படின்னு சஜஷன் கொடுக்குறது வேறு. ஒரு பிழையாக்கி எல்லாத்தையுமே குளறுபடியாக்கி எல்லாரையுமே அவங்களை இவங்களுக்கு போட்டி பண்ணி ஒரு சண்டை போட வைக்கிறது வந்து அது ஒரு வித்தியாசமான விஷயம். அதெல்லாம் வேணாம். இனிமேல் எல்லாருமே சந்தோஷமாக மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்தால் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்கிறேன். அந்த மட்டும்தான், எல்லாரும் சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கணும், அதான் எல்லாருக்குமே தேவை. ஸோ இன்னொரு வீடியோவில் வர்ற வரைக்கும் எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.